தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் முப்புலிவெட்டி தேவேந்திர வேளாள சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சந்திரமாரியம்மன் மற்றும் முத்தாரம்மன் திருக்கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் பூஞ்சட்டு மாட்டடி
லாங்கிலே நல்லா ஜூம் ஆகும்ண்ணா. ம் போட்டும் போட்டும்
பதினெட்டு வண்டிகள் பதினெட்டு வண்டிகள் போட்டு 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 முதலிடத்தை பிடிப்பதற்கு கக்கர பெட்டி பெட்டியா கச்சேரி தலைமை புறமா பட்டப்பட்டியா?
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி சந்திரமாரியம்மன் மற்றும் முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது மாட்டது பந்தயத்தில் முதலில் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி.
ஆமாம் ஆமாம்.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு காசி முனியசாமி எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் சரவணாச்சார திருப்பண வாசனா உமையம்மத்துறை உமேசா தொட்டம்பட்டியா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஜீவலப்பேரி முட்ட சாமியா கோரந்தை முருகனா? கடுமையான போராட்டம். கடுமையான புதிய தசரி சக்கரம்பட்டி ஊட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. நான்காவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமியுடைய எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் சுப்பையா நினைவாக சரவணாச்சார திருப்புணவாச சிவகங்கை மாவட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆறு சுரேஷ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு புதிய
ஆ போகிறேன். சைடில் சைடில். ஆ அப்படியே போ, அப்படியே போ. போட்டும் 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 போட்டும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது பரிசை தட்டிச் சென்றது தாடி குமரன் தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி நான்காவது பரிசை தட்டிச் சென்றது.
ரைட். கீரை குறைச்சிக்கோண்ணே. தெரில. கட்டாப்புற கட்டாப்புற.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோடேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் தங்க சாமியாசா சி கே தங்கபாண்டிய சங்கர வேலியா கட்சியா கடுமையான போராட்டம். பெருமாள் குருநாத பெருமாள் நினைவாக பதினெட்டாம்படி கருப்பசாமியினை விசாலினி மகாலட்சுமி சங்கரகிரியா. கடுமையான போராட்டம். லட்சியா மிளகநத்தமா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ராஜாவா சிவலப்பெரி காசியா மருவால்குறிச்சி கந்தையாவா பொத்தல் சுரேஷா மரியாதை சக்கமால்புரம் செல்வா.
கந்தையா மட்டும்.
ம்
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார்களை எஸ் சி ஹோட்டல் கயத்தார் ஊட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராசா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது கசகாட்ட பெருமாள் நினைவாக பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை விசாலினி மகாலட்சுமி சந்திரகிரி தேவாரம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி யுவான்.
கொஞ்சம் போட்டும், கொஞ்சம் போட்டும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பிராஜ். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மருகால் குறிச்சி நம்பி ராஜனா, பொட்டல் சுரேஷா, சீவலப்பேரி காசியா? எங்க பாக்குறோம்? முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். யாரா இருந்தாலும் அடைக்க கூடாது, வண்டியில இருக்கணும், விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. முதலாவது
சட்டம் எல்லா இடத்துலையும் பறக்கும்ல.
ஏ ஒழிங்க ஒழிங்க, மொத்தம் ஒழிங்க. முதலாவது வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார மாவட்டம் கிங்கு கிங்கு முப்புலிப்பட்டி முப்புலிப்பட்டி தேவேந்திர வேளாண் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சந்திரமாரியம்மன் மற்றும் ஸ்ரீமாரியம்மன் முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர்
போட்டும் போட்டும். போடும்.
தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கார். பத்தாஞ்சிட்டு மாட்டேன் பந்தயத்தில் முதலாவதாக பவிவசன் எட்டிப்பட்டி, பவிவசன் எட்டிப்பட்டி ஹரிச்சந்திர தேவத்தினை நந்தகுமார் மணக்கரை, நந்தகுமார் மணக்கரை ஓட்டி வந்த சாரதி எட்டிப்பட்டி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது லயாஸ்ரீ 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 பெருமாள் பெட்டி, லயாஸ்ரீ பெருமாள் பெட்டி ரஜினி. நான்காவதாக நான்காவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தொட்டப்பட்டியா பெருமாள் பட்டியா பாஞ்சையா பாஞ்சால குறிச்சியா பாஞ்சையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதலின் இயேசு, ஆறுதலின் இயேசு மாரிமுத்து நினைவாக மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் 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 பாஞ்சை.
போட்டும், கொஞ்சம் போட்டும். ஆ அப்படியே போ.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது லயாஸ்ரீ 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 பெருமாள் பெட்டி, பெருமாள் பெட்டி.
இருபதாயிரத்துல பத்து பத்து. அடுத்து நான்காம் பரிசு தட்டி சென்ற காளைகள் R S Sureshkumar Iyengar bakery. அவர்கிட்ட கோடி பரிசு செல்போன் போடணும், வாங்கினது வேற போடுறது வேற. குமார் மணக்கரை, தூத்துக்குடி மாவட்டம். பரிசை தட்டி சென்ற கண்டு.